வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் இதை சூப்பர் எம்மியாக சாப்பிட்லாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், உப்பு இதெல்லாம் இந்த ஸ்மாஷ் பண்ண இந்த பொட்டேட்டோவில் நான் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். சைடில் வந்து ப்ரெட் கிராம்ஸை வந்து நல்லா ப்ரெட்டை வந்து மிக்சியில் க்ரிப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்று சேர நாம் திரட்டலாம். இந்த ப்ரெட் கிராம்ஸை இதோட அந்த பொட்டேட்டோவோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப், ரவுண்ட் ஷேப்போ அல்லது நீளவாக்கோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பை குட்டி குட்டியாக நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். சூப்பர் அண்ட் எம்மியாக இருக்குங்க. வாங்க இது எப்படி நல்லா அப்படி திரட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ரவுண்ட் ஷேப்பில். வாங்க இது எப்படி நம்ம பொரிச்செடுக்கலான்னு பார்க்கலாம். குயிக் அண்ட் ஈஸியாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இருக்கிற ப்ரெட் கிராம்ஸில் இந்த பொட்டேட்டோவை நல்லா டிப் பண்ணி இங்கிட்டு ஒரு பெரட்டு அங்கிட்டு ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி நான் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி தாங்க சிக்கன்லேயும் நீங்கள் செய்யலாம். நான் வெஜிடேரியனாக இருந்தேன்னா சிக்கனை நல்லா கொத்துக்கறி மாதிரி வாங்கிட்டு வந்து இதே சேம் மெத்தட் சிக்கனுக்குமே சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு அக்கேஷன், பர்த்டே பார்ட்டியோ இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கூட நீங்கள் செஞ்சிங்கன்னா பாராட்டு மழை நிச்சயந்தாங்க. இப்போ எண்ணெயில் நல்லா இங்கிட்டு ஒரு பெரட்டு அங்கிட்டு ஒரு பெரட்டு அழுங்காமல் குலுங்காமல் நீங்கள் எடுத்தீங்கன்னா அட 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 நிஜமாகவே சொல்கிறேன், நான் சாப்பிட்டு பார்த்தோன்னே ஒரு தட்டு ஏற்கனவே காலி ஆயிடுச்சு. இது அடுத்த ரவுண்டு ஓடிட்டுருக்குதுங்க. பசங்க அவ்வளோ ஒரு எம்மியாகவும் ஒரு சந்தோஷத்தோடையும் சாப்பிட்டாங்க. இனி ஹோட்டல் போவீங்க, வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. சூப்பர் அண்ட் எம்மியாக நம்ம கண் பார்வையிலே செய்கிறதுனால ஹெல்த்தியாக ஆரோக்கியமான முறையில் நம்ம செய்யலாம். கீழே என்னடா கருப்பு பிடிச்சிருக்குன்னு பார்க்காதீங்க, அது ப்ரெட் கிராம்ஸ்னால அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால நீங்கள் இதை ஒரு கெச்சப்போட சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. நாங்களுமே சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அடுத்த ஒரு செட்டும் போயாச்சு. அடுத்து அப்படியே பொன்னிறம், இது வந்து பொன்னிறமாக கொஞ்சம் அந்த பொட்டேட்டோ வந்து ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம், அதனால் லைட்டாக பொன்னிறமாக வெந்தாலே போதுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு கெச்சப்போடு சாப்பிட்றப்ப எம்மியாக தாங்க இருந்துச்சு. பசங்க இதுக்கு சீஸ் வேணும்னு சொன்னாங்க, அதனால அடுத்து சீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே மெத்தடில் வீட்டில் இருக்க சீஸை வந்து நீங்கள் கிரைட் பண்ணி எடுத்து இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. நான் அதே மாதிரி மொதல் போட்டாப்லேயே ரவுண்ட் ஷேப்பில் தாங்க நான் போடுறேன். நல்லா கை விட்டு அந்த உள்ள சீஸ் ஃபுல்லாக அந்த இதுக்குள்ளே போகிறாப்புல சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம பெரியவங்களாக இருந்தால் வெயிட்டு போடும்ன்ற ஒரு பயம்தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்க எம்மியாக சாப்பிட்டாங்க. இது வாங்க இப்போ அடுத்தது வந்து சீஸ் பால்ஸ் வந்து நம்ம போடுறோம்.
சீஸ் பால்ஸ் போட்டு அப்படியே நாங்கள் இங்கிட்டு ஒரு பெரட்டு அங்கிட்டு ஒரு பெரட்டு, சட அட அட சொல்ல மாட்டேங்க. வீடியோக்காண்டி நான் சொல்லலை, நிஜமாவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. அப்படியே நீ விடவே இல்லை. எப்போ எப்போ ரெடியாகும் எப்போ ரெடி ஆகும்னு பசங்க அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தாங்கங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care.